இருக்கு. நீ திரி போடு, திரி போடு. தோகை வந்து பிடிக்கணும், திரி போடு. நீ ஒன்று தான் பார்த்துக்கணும். திரி போடு, பார்த்து அசிங்கம் போடு. அப்படியே அந்த தட்டு நடுவில் வச்சிரு கற்பூரத்தை.
துணியை வச்சுக்கோ. இங்கே என்ன கேட்குறேன்னா கேட்குறேன். அப்புறம்.
4 மணிக்கு வந்து மஞ்சாங்க. அவர் காலைல சொல்லிட்டாரு, படிக்கிட்டு போகணுன்னாரு.
எங்க போய் பாரு. அது கும்பிடுங்க.
காலைல வை.
பெரிய
பெருசாக இருக்கும், சின்னதாக புரியுதா? எனக்கு தெரியாது, என்ன நான் தட்டு தட்டு எங்க போடுறது?
அது அப்படிதான் இருக்கு. அது அப்படி
எப்போ விடுவான்னு தெரியாது. அது மட்டும் இருக்குது.
ஜீவன் சாமியை பார்த்து.
ஆ.
என்ன
யாரோ வந்தாங்க, கிளம்பிடுவாங்க.
முதல்ல கிளம்பி போயின்னே இருங்க, அவ்வளோதான்.
நம்ம ஒரு ஆர்வத்தில் வேலை செய்கிறோம், அதுதான் என்ன சொல்கிறீங்க? இதுனா நல்லா போட்டீங்களா? அதுக்குள்ளார
மேட்ச் ஆகலை.
வெத்தலை பாக்கு, வெத்தலை பாக்கு பழம், தேங்காய் இருக்குது. வெத்தலை பாக்கு பழம், உதிரி பூ வேணும். 50 ரூபாய்க்கு, 30 ரூபா, 40 ரூபாய்க்கா? 50 ரூபாய்க்கு. நல்லா இருக்கு. வாழ்க்கை நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். நல்லா சொல்லிட்டேன், பரவாயில்ல கேட்டேன்.
இந்த
பெருமாள் நான் தான் பண்ண போனாரு. ஜோதி இன்னைக்கு 6 மணிக்கு
ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய தினம் மார்கழி மாதம் தனூர் மாத 30ஆம் நாளை முன்னிட்டு ஆண்டாளுக்கு திருமண வைபவ உற்சவம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக வரிசைத்தட்டு இறைவனுக்கு ஸ்ரீ ஆண்டாள் திருமண வைபவத்தை முன்னிட்டு சீர்வரிசை சிறப்பான முறையில் எடுத்துச் செல்லப்பட இருக்கின்றது. அந்த சீர்வரிசைகளை தான் நான் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாள் 30ஆம் நாளான ஆண்டவனிடம் பகவான் கண்ணனை வழிபட்டதனால் அவர் அவர்களுக்கு இணைக்கும் நாளாக மாலை மாற்று நிகழ்ச்சியாக இந்த நிகழ்வின் தொடர்ச்சியாக சீர்வரிசையில் பகவானுக்கு எடுத்துச் செல்லப்பட இருக்கின்றது. அந்த நிகழ்ச்சியை நாம் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சிறப்பான முறையில் இது நடந்து கொண்டிருக்கின்றது. ஆண்டாள் திருமண வைபவம் மாலை மாற்று என்று சொல்லக்கூடிய இந்த வைபவம் சிறப்பான முறை நடைபெற இருக்கின்றது. பக்தர்கள் அனைவரும் பக்தி பரவசுடன் பக்தர் அனைவரும் பக்தி பரவசுடன் இந்த சீர்வரிசை தட்டை கையில் ஏந்தி செல்ல தயார் நிலையில் உள்ளனர். இந்த நிகழ்வு ஒரு அரியதொரு நிகழ்வாக இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. பகவானுக்கு அனைத்து சீர்வரிசை வரிசையில் வைக்கப்பட்டு அதை தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றனர். இன்னும் சற்று நேரத்தில் அதை கையிலேந்தி திருக்கோயிலுக்கு, கிருஷ்ண பகவான் திருக்கோயிலுக்கு எடுத்து செல்ல இருக்கின்றனர். இந்த நிகழ்வு அனைத்தையும் ஸ்ரீ பிரம்மானந்த பாலகிருஷ்ண வேணுகோபால் சுவாமி திருக்கோயில் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த திருக்கோயில் சென்னை மாதவரம், சென்னை பெரம்பூர் மாதவரம் ஐரோடில் அமைந்துள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் சீர்வரிசைகள் தயாரான நிலையில் உள்ளதால் எடுத்துச் செல்ல இருக்கின்றார்கள். பக்தர்கள் அனைவரும் பக்தி பரவசுடன் பகவானை தரிசித்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த நிகழ்வை நாம் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வு ஒரு சிறப்பானதொரு நிகழ்வாக இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வினை காணும் அனைவருக்கும் நல்லதொரு மாற்றம் ஏற்படும் என்பது நிச்சயம். ஆண்டாள் 30 நாள் வழிபட்டு இந்த 30ஆம் நாளில் மாதவ கேசவன் அவர்கள் பரந்த தோளுடையான், சிவந்த கண்ணுடையான் என்று சொல்லப்படும் அவருடைய அவர் எல்லோருக்கும் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை இந்த தருணத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைய தினம் ஒரு சிறப்பான நாள். பகவான் அனைவருக்கும் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். இன்றைய நாளில் மாலை மாற்று நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. ஆண்டாள் திருமண வைபவம் என்று சொல்லப்படும் மாலை மாற்று நிகழ்ச்சி, அது அந்த நிகழ்வை தான் நாம் கண்டு மகிழ இருக்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் அதை தொடங்க உள்ளது. இன்றைய தினம் ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் திருமண வைபவம் மாலை மாற்றும் நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்வினை நாம் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவருக்காக சீர்வரிசை எடுத்துச் செல்லப்பட இருக்கின்றது. பகவானுக்கு தூப தீப ஆராதனை காண்பிக்கப்படுகின்றது. வரிசை தட்டுகள் அடுக்கப்பட்டிருக்கின்றன. சீர்வரிசைக்காக அனைத்து பக்தர்களும் காத்து கொண்டிருக்கின்றனர். சீர்வரிசை எடுத்துச் செல்லப்பட இருக்கின்றது. எடுத்துச் செல்லப்பட்டு மாலை மாற்று நிகழ்ச்சி சென்னை பெரம்பூர் மாதவரம் ஐரோடில் அமைந்திருக்கும் ஸ்ரீ பிரம்மானந்த பாலகிருஷ்ண வேணுகோபால் சாமி திருக்கோயிலில் விமர்சையாக நடைபெற இருக்கின்றது. மாலை மாற்று நிகழ்ச்சி அந்த திருக்கோயிலில் கிருஷ்ணன் அமர்ந்து கொண்டிருக்கின்றார். அங்கே விமர்சையாக நடைபெற இருக்கின்றது. அந்த காட்சியை நாம் இன்னும் சற்று நேரத்தில் காண இருக்கின்றோம்.
இந்த தருணத்தில் அருகிலேயே ஐயப்பன் பூஜை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த காட்சியும் நாம் இணைந்து கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பகவானுக்கு வரிசை தட்டி எடுத்துச் செல்லும் நேரத்தில் அருகிலேயே ஐயப்பனுக்கு படி பூஜை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த நிகழ்ச்சியை நாம் அருகிலேயே கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இது ஒரு சிறப்பான தரிசனம். ஹரியும் சிவனும் ஒன்று என்பது சொல்வதற்கு இணக்கமாக இந்த நிகழ்வு இங்கே அரியதொரு நிகழ்வாக இந்த தருணத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது இயற்கையாக நடைபெறும் நிகழ்வாக கருதப்படுகிறது.
சரணம் பொன்னையப்பா, திருப்படி சரணம் பொன்னையப்பா.
ஆண்டாளுக்கு ஆண்டாள் மணமகளின் சார்பாக சீர் செய்யப்படும் சீர்வரிசை எடுத்துச் செல்லப்படும் நேரத்தில் இந்த தருணத்தில் அருகிலேயே ஐயப்பன் பூஜை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த காட்சியினை நாம் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். 18ஆம் படி ஏற்றப்பட இருக்கின்றது. இந்த 18ஆம் படி ஏற்றப்படும் காட்சியை நாம் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வு அரியதொரு நிகழ்வாக இயற்கையிலேயே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த காட்சி நமக்கெல்லாம் அரியும் சிவனும் ஒன்று என்பதற்கு உதாரணமாக நடந்து கொண்டிருக்கின்றது என்பதற்கு சொல்லலாம். திருப்பாவை திருவெம்பாவை என்று சொல்லக்கூடிய திருப்பாவையும் திருவெம்பாவையும் இணைந்து நடக்கின்ற காட்சியாக நாம் இன்றைய தினம் நாம் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இது அனைவருக்கும் ஒரு இனிமையான ஒரு காட்சி, மனதை மகிழ வைக்கும் நெகிழ வைக்கும் காட்சியாக இங்கே அமைந்திருக்கின்றது. தூப தீப ஆராதனை காட்டப்படுகின்றது. தீப ஆராதனை ஐயப்பனுக்கு, சுவாமி ஐயப்பனுக்கு காணிக்கப்படுகின்றது. பக்தர்கள் அனைவரும் இந்த பக்தி எனும் இன்ப வெள்ளத்தில் மூழ்கி ஐயப்பன் சரணம் பாடிக்கொண்டே இருக்கின்றனர். இதையும் நாம் இந்த தருணத்தில் மகிழ்ச்சியுடன் நாம் மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம், கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஒரு அரிய ஒரு நிகழ்ச்சி இயற்கையிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த இணைந்து இதை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது ஒரு அரியதொரு நிகழ்வு இயற்கையிலேயே நடக்கின்றது என்பதை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கட்டும் கட்டு இருமுடி கட்டு இருமுடி கட்டு யாரை காண யாரை காண சாமியை என்றால் சாமியை என்றால் எப்போ கிட்டும் எப்போ கிட்டும் ஏற்றி விளையா ஏற்றி விளையா பகவானே பகவானே.
சரணமையப்பா.
யோவா புஷ்பம் வேத பிரஜாவான் பசுமான் பவதி யவாவாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி ஏவம் வேத யோவாம் ஆயுத வேத ஆயத்தனவான் பவதி அக்னிர்வா அபாம் ஆயத்தனம் ஆயத்தனவான் பவதி யோ அக்னிர் ஆயத்தனம் வேத ஆயத்தனவான் பவதி ஓவை அக்னிர் ஆயத்தனம் ஆயத்தனவான் பவதி ஏவம் வேத யோவா ஆயத்தனம் வேத ஆயத்தனவான் பவதி பவா அபாம் ஆயத்தனம் ஆயத்தனவான் பவதி சந்திரமச ஆயத்தனம் வேத ஆயத்தனவான் பவதி ஓவை சந்திரமச ஆயத்தனம் ஆயத்தனவான் பவதி ஏவம் வேத யோவா ஆயத்தனம் வேத ஆயத்தனவான் பவதி ஆயத்தனவான் பவதி
இங்க போடுங்க.
சுவாமி சரணம் பகவான் சரணம் சுவாமியப்பா ஐயப்பா பகவானே தேவனே சுவாமி சரணம் பகவான் சரணம் கட்டம் கட்டம் சாமி காண சாமி கண்டால் சுவாமியப்பா.